வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற வத்தி கடை திருவண்ணாமலையில் மலை சுற்றுற ரோட்டில் பஞ்சமுகத்தாண்ட அர்த்தநாரீஸ்வரர் கோயிலாண்ட பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ரோடு ஓரத்தில். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் உட்காந்துருக்காரு. குறுக்க குறுக்க போயிட்டே இருக்காங்க. இதுதான் வத்தி. இதெல்லாம் நான் வச்சுருக்கிற வத்தி விற்பனைக்காக. பக்கத்தில் வந்து கலாப்பழம், நாவப்பழம். இவங்க வந்து பொறிக்காரங்க. அந்த பக்கம் ஒரு பழம் விற்கிறாங்க. இது வந்து நாங்கள் உட்காந்துருக்கிற இடம். இப்போ அப்படியே திருப்பி காட்டுறேன். இந்த மலை சுற்றுறாங்க பாருங்க, எவ்வளோ ஜனம். இது வந்து மலை, இருட்டாக இருக்கிறது வந்து மலை. இது வந்து வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், காஞ்சி ரோடு. திருவண்ணாமலையில் இருக்கிறோம் நாங்கள். திருவண்ணாமலையில் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்க.